வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய புதிய கட்சியை அறிவித்து விட்டார். இன்று தன்னுடைய கட்சியின் கொடி சின்னம், தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கொடியின் நிறத்தில் என்ன விடயத்தை அவர் மையப்படுத்தி அந்த நிறங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் போன்ற பல செய்திகளை இன்று அவர் வெளியிட்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் களத்திற்குள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்ற வரை ஒரு சுயேட்சை உறுப்பினராகத்தான் அவருடைய தேர்வு இருந்தது. ஒரு சுயேட்சை உறுப்பினர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்குள் செல்லக்கூடிய விடயம் பரபரப்பாக பேசப்பட்ட அதே நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய அடுத்த நிகழ்வுகளை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். கண்டிப்பாக மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு களத்தை நாங்கள் எடுப்போம், இளைஞர்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு எங்களுடைய பயணங்கள் இருக்கும் என்பதை அவர் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருந்தார். இப்பொழுது அதற்கான ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கட்சி, அந்த கட்சியில் அவர் என்னென்ன கோட்பாடுகளை வைத்திருக்கிறார், அந்த கட்சியின் கொடியில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, கட்சியின் சின்னம் எதனை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது போன்ற பல விடயங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய எல்லா காணொலிகளும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு சூழலும் களமும் எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் முதன் முதலாக ஒரு அணியாக அவர்கள் திரண்டார்கள். அது சுயேட்சை அணி என்று அழைக்கப்பட்டது. இந்த சுயேட்சை அணி எந்தவித மாற்றத்தை உருவாக்கிவிடப் போகிறது என்கின்ற பேச்சுதான் எல்லாரிடமும் இருந்தது. இது ஒன்றும் பெரிய மாற்றத்தை இந்த சுயேட்சை அணி உருவாக்கி விடாது என்கின்ற ஒரு பேச்சு தான் இருந்தது. ஆனால் மக்கள் மத்தியிலே இந்த சுயேட்சை அணிக்கு செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பித்தவுடன் அவர்களுக்குள் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் கருத்து மோதல்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். ஆரம்பிக்கும் பொழுதே இதுபோன்ற சிக்கல்களோடு ஆரம்பிக்கக்கூடியவர்கள் எப்படி மக்கள் பிரச்சனையை குறித்து பேசப் போகிறார்கள் என்கின்ற நையாண்டிகளும் ஏளன வார்த்தைகளும் தான் அவர்களை மையப்படுத்தி இருந்தன. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்தபொழுது சுயேட்சை குழுவின் சார்பாக போட்டியிட்ட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்படுகிறார். இது அரசியல் கட்சிகள் எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்பதுதான் நிஜம். அல்லது அரசியல் கட்சிகள் இப்படி ஒரு மாற்றம் நிகழுமா என்கின்ற கேள்விதான் அவர்கள் மனதிற்குள் எழும்பியிருந்தன. ஆனால் இளைஞர்களை பொறுத்த மட்டிலும் இளம் பெண்களை பொறுத்த மட்டிலும் ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் படித்த ஒரு வைத்தியர் அர்ஜுனா வந்தால் சிறப்பாக இருக்கும். காரணம், ஒரு ஊழல் சார்ந்த விடயங்களை தைரியமாக எடுத்து வைக்கிறார், இவர் வருவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று இளைஞர்கள் முனைப்பு காட்டியதின் விளைவாக வைத்தியர் நாடாளுமன்றத்திற்கு செல்லக்கூடிய களம் அமைந்தது. அதன் பின்பு தமிழ் கட்சிகள் எல்லாம் பரபரக்க தொடங்கிவிட்டது. இனி வைத்தியரை விட்டுவிட்டால் வைத்தியர் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டுவிடுவார். எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. எனவே உன்னிடம் என்ன கருத்து வேறுபாடு இருக்கிறதோ அதெல்லாம் விட்டுவிட்டு நீ என்னோடு இணைந்து கொள், என்னிடம் என்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதோ அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் இணைந்து கொள்கின்றேன்.
மாகாண தேர்தலில் நாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறோம் என்று மக்களை நம்ப வைத்து நாம் நமக்கான ஒரு களத்தை உருவாக்கி கொள்ளலாம் என்று தமிழ் கட்சிகள் கூடி பேசக்கூடிய ஒரு நிலைமையை வைத்தியருடைய அந்த வெற்றியும் வைத்தியருடைய செயல்பாடுகளும் கொண்டு வந்து நிறுத்தியது. தற்பொழுது வைத்தியர் அவர்கள் மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்தை எடுக்க இருக்கிறார் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்படுகின்றன. வைத்தியரும் அதை குறித்த செய்திகளை எடுத்து வைத்தார். அவரை பொறுத்தமட்டில் நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நான் மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்தை நோக்கி செல்ல இருக்கிறேன். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை எப்பொழுது ராஜினாமா செய்யப் போகிறேன் என்கின்ற விடயத்தை கூடிய விரைவில் அறிவிக்க இருக்கிறேன் என்று வைத்தியர் அறிவித்தார். அப்படி என்றால் வைத்தியர் ஒரு தெளிவான களத்தை நோக்கி நகர்வதற்கு தயாராகிவிட்டார் என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. இந்த சூழலில் வைத்தியர் கட்சி சார்ந்த ஒரு விடயத்தை கட்டியமைக்க வேண்டிய ஒரு செயல்பாடுகளும் வருகின்றன. இலங்கை தேர்தல் ஆணையத்தை பொறுத்தமட்டில் வருகின்ற மார்ச் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 28ஆம் தேதி வரை புதிய கட்சிகள் தங்களுடைய கட்சிகளை பதிவு செய்யலாம் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். அதற்குள் தங்களுடைய கட்சியின் பெயர், சின்னம் போன்றவற்றை அவர்கள் பதிவு செய்யலாம் என்கின்ற ஒரு செய்தியை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது. எனவே வைத்தியர் மாகாண தேர்தலை மையப்படுத்தி சுயேட்சை குழுவாக நாம் போட்டியிடக்கூடிய ஒரு களத்தை மையப்படுத்தி பயணிக்கக்கூடிய அந்த சூழல் நமக்கான ஒரு அரசியலை ஒரு அங்கீகரிக்கக்கூடிய களமாக மாறாது என்பதை அவர் புரிந்து வைத்திருக்க வேண்டும். எனவேதான் இப்பொழுது ஒரு அரசியல் கட்சியை கட்டி அமைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கின்றார். இந்த அரசியல் கட்சிக்கு என்னென்ன கோட்பாடுகளை நாம் முன்னெடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேடலை வைத்தியர் சமீப காலமாக எடுத்துக்கொண்டிருந்திருக்கிறார். குறிப்பாக முன்னாள் கட்சிகள், இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம் கட்சிகள், தமிழரசு கட்சிகள், இன்னும் இலங்கையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிகள் போன்ற பல கட்சிகள் என்ன கோட்பாடுகளை எடுத்து வைத்திருக்கிறார்கள், இதில் என்னென்ன கோட்பாடுகள் மக்களுக்கு அதை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, மக்கள் இதில் எதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் போன்ற பல விடயங்களை குறித்து அவர் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இப்பொழுது தன்னுடைய கட்சிக்கான கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உருவாக்க தொடங்கி இருக்கிறார் என்பதுதான் இப்பொழுதுள்ள செய்தி. இந்த செய்தியை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர் அதற்கான களங்களையும் எடுத்து வைத்திருக்கின்றார். அது என்ன களங்கள் என்றால், நாங்கள் மக்களுக்காக களத்தில் இறங்கப் போகிறோம் என்றால் அது மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி தான் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அதற்காக அவர் பல சட்டத்திட்டங்களோடு நான் வருவேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்வதற்கு அவர்களுக்கான இயக்கத்தை அவர் அறிவித்திருக்கின்றார். மக்கள் இயக்க முன்னணி என்கின்ற அந்த பெயர் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஆங்கிலத்தில் PAF என்று ஒரு அது குறுகிய எழுத்தாக அதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வலையொலிக்கு கூட PAF RA என்கின்ற பெயரில்தான் அந்த வலையொலி இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே இப்போ PAF என்று அதை சுருக்கி இருக்கிறார்கள். அதுதான் கட்சியுடைய அந்த ஷார்ட் ஃபார்ம் என்று குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த மக்கள் இயக்க முன்னணி மக்களுக்கான ஒரு களத்தை எடுக்கும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் அறிவித்திருக்கின்றார். தலைவராக யார் இருப்பார் என்பதையும் வைத்தியர் சொல்லியிருக்கின்றார். தலைவராக நான் தான் இருப்பேன், பொதுச் செயலாளராக கௌசல்யா அவர்கள் இருப்பார்கள் என்று அறிவித்திருக்கின்றார். அதுபோல கட்சியில் சேரக்கூடியவர்கள் எவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கின்றார். 2000 ரூபாய் இங்கு இருக்கக்கூடிய வருடாந்திர நிதியாக இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் 2000 ரூபாயும், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் 10,000 ரூபாயும் வருடாந்திர நிதியாக கொடுக்க வேண்டும் என்றும், அல்லது ஆயுள் கால நிதியாக கொடுக்க வேண்டும் என்றால் இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் 10,000 ரூபாய் என்றும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் 20,000 25,000 வரை கட்டலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது கட்சியின் வளர்ச்சி நிதிக்காக திரட்டக்கூடிய ஒரு விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் கட்சியின் கொடியை குறித்து அவர் அறிவித்திருக்கின்றார். அந்த கொடியை குறித்து அவர் அறிவிக்கின்ற பொழுது பாதி சிகப்பு, மேலே பாதி சிவப்பு, கீழே கருப்பு, அதன் நடுவிலே வெள்ளை வடிவத்தில், அதன் நடுவில் ஊசி சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும், இது கொடி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கொடியின் மேலேயும் கீழேயும் உள்ள பகுதிகளில் வெள்ளை நிறம் ஒரு சின்ன பட்டையாக கொடுக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் வைத்தியருடைய கொடியின் அடையாளமாக அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த சிகப்பு கருப்பிற்கு எதை குறிப்பிடுகிறார் என்கின்ற பொழுது, சிகப்பை மையப்படுத்தி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, எம் இனத்திற்காக தங்களுடைய குருதிகளை தியாகம் செய்த அந்த தியாகங்களை குறித்து நான் நினைவு கூற வேண்டியது இருக்கிறது. அவர்களுக்கு நான் மரியாதை செய்ய வேண்டியது இருக்கிறது, அவர்களுக்கு நான் வந்தனம் செய்ய வேண்டியது இருக்கிறது, அவர்களுடைய நினைவுகளோடு எங்களுடைய கட்சி பயணிக்க வேண்டியது இருக்கிறது, அவர்களுடைய நினைவுகளை மக்கள் நினைக்க வேண்டிய ஒரு களம் இருக்கிறது. எனவே அதனை மையப்படுத்தி கொண்டுதான் அந்த சிவப்பு என்கின்ற அந்த வண்ணத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். உடனடியாக நீங்கள் கேட்கலாம், சிவப்பு சரி, கருப்பு எதற்கு என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். கருப்பை பொறுத்த மட்டில் தன்னுடைய உயிரை துறந்து இந்த மக்களுக்காக மகிழ்வோடு தன்னுடைய மரணத்தை ஏற்றுக்கொண்ட அந்த தியாகங்களை குறிப்பிடுவதற்காகத்தான் அந்த கருப்பை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இதற்கு மேல் நான் பேசுவது என்பது அரசியல் சார்ந்த களங்களாக மாறிவிடும், அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தை மையப்படுத்தி சில நடவடிக்கைகளுக்கு அது களம் அமைத்துவிடும் என்று வைத்தியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த வெள்ளை நிறம், அதாவது அந்த கரை அந்த ஓரங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிறம் எதற்காக பதிவு செய்யப்படுகின்றால், நீதி, நேர்மை, மக்களுக்காக நாம் எப்பொழுதும் மனசாட்சியோடு பயணிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் அந்த வெள்ளை நிறத்தை நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
வைத்தியருடைய கொடி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அதன் பின்பு வைத்தியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய கோட்பாடுகள் கொள்கைகளை எல்லாம் நாங்கள் வெளியிட தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதில் ஏதாவது மாற்றங்கள் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான ஒரு சூழலை நாங்கள் கட்டி அமைப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கடைசியில் வைத்தியர் ஒரு விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். அந்த விடயம் உண்மையிலே நம்மை வியக்க வைத்திருக்கிறது என்பது நிஜம். காரணம், இந்த இலங்கை மண்ணிலே பலர் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். உங்களுக்கே தெரியும், பலருடைய ஆட்சி களங்கள் நடந்திருக்கின்றது. ஆனால் தமிழர் தாயகத்தில் ஒரு குறிப்பிட்ட தலைவனுடைய ஆட்சி இன்று வரை வியக்கத்தக்கதாக போற்றப்படுகின்றன. அந்த தலைவன் ஆட்சி செய்த பொழுது அங்கு நேர்மை இருந்தது, நீதி இருந்தது. பல இடங்களில் சிக்கல்கள் இருந்த பொழுது மக்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைத்தது. பெண்கள் பெண்களாக மதிக்கப்பட்டார்கள். பெண்களுக்கான அங்கீகாரங்கள் கொடுக்கப்பட்டது. சொத்தில் பெண்களுக்கு சமபாதி உரிமை என்ற நிலை ஏற்பட்டது. அதுபோல ஜாதி மதம் போன்றவை எந்த பிரித்தாளும் செய்கைகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு வரவில்லை என்கின்ற ஒரு செய்தி நாம் அனைவரும் அறிந்ததுதான். அந்த தலைவனை மையப்படுத்தி தான் தமிழர்கள் எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விடயம். இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கடைசியில் அதைத்தான் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மண்ணில் வியக்கத்தக்க தலைவனாக எந்த தலைவர் செயல்பட்டு கொண்டிருந்தாரோ அந்த தலைவருடைய வழியை பின்பற்றி கொண்டு அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு எங்களுடைய பயணங்கள் அமையும். அந்த பயணத்தில் எங்களுடைய தலைவனுடைய முகம்தான் அதை பிரதிபலிக்கக்கூடிய களமாக இருக்கும் என்று அறிவித்திருக்கின்றார். மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய திட்டமிடுதலும் தன்னுடைய கட்சியின் களங்களை மையப்படுத்தியும் பல செய்திகளை அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய விடயம் உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனாவை வியந்து பார்க்க வைக்கிறது என்பதை விட தமிழர்களுடைய உரிமைகளை பேசுவதற்கு ஒரு புதிய கட்சி களம் கண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பறைசாற்ற வேண்டிய ஒரு களத்தில் இருக்கிறோம் என்ற பெருமையை தந்திருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் பல காலகட்டங்களில் விமர்சிக்கப்பட்டிருந்திருக்கின்றது. அவருடைய ஆரம்ப காலகட்டங்களில் வைத்தியருடைய செயல்பாடுகள் விமர்சனத்திற்கு உட்பட்டது என்பதில் மாற்று கருத்தல்ல. ஒரு கட்டத்திற்கு மேல் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் தேர்ந்தெடுத்த பாதையை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்பதை நாம் இப்பொழுது அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் அதை தெளிவாகவே புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஒரு கட்சி தன்னுடைய கட்சிக்கான கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் வரையறுக்கின்ற பொழுது, நாங்கள் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பார்த்துவிட்டுத்தான் எங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நாங்கள் கட்டி அமைத்திருக்கிறோம் என்று எந்த கட்சியும் சொல்லாது. காரணம், எங்களுடைய குழு இதை ஆராய்ந்து மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சட்டத்திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம் என்ற கருத்துக்களைத்தான் பெரும்பாலான கட்சிகள் பறைசாற்றி இருக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா ஒளிவு மறைவில்லாமல், நான் பல கட்சிகளுடைய அந்த அவர்களுடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். அந்த சட்டத்திட்டங்களை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையிலும் என் சார்ந்த உணர்வுகளோடும் நான் இந்த சட்டத்திட்டங்களை உருவாக்கி இருக்கின்றேன். கண்டிப்பாக இந்த சட்டத்திட்டங்கள் தமிழர்களுக்கான விடிவை கொண்டதாக அமையும் என்பதில் மாற்று கருத்தல்ல என்கின்ற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்கின்றார். இது வைத்தியருடைய ஒரு உயர்ந்த குணத்தை காட்டுகிறது என்பதுதான் நிஜம். அதுபோல தான் கொடிக்கு தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த வண்ணங்கள், இந்த வண்ணங்களை குறித்து பேசுகின்ற பொழுது நான் முதலில் சிவப்பு கருப்பு என்றவுடன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் அந்த வண்ணத்தை தான் தேர்ந்தெடுத்து விட்டாரோ என்கின்ற ஐயத்தோடு தான் நான் பார்த்து கொண்டு இருந்தேன். ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அதற்கு கொடுத்த விளக்கம், அந்த வண்ணம் எதனை மையப்படுத்தியது என்கின்ற ஒரு களத்தை அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா வண்ணங்களை கூட தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வெள்ளை சமாதானத்தை குறிக்கும், அந்த வெள்ளை இங்கு நீதியையும் நேர்மையும் குறிக்கிறது என்று சொல்கின்ற பொழுது அகிம்சை சார்ந்த ஒரு களத்தோடு எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கிறது என்பதை வைத்தியர் முழங்கியிருக்கிறார் என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. தலைவர் ஒரு ஆண், பொதுச் செயலாளர் ஒரு பெண், இந்த சமத்துவம்தான் தேவைப்படுகின்றது பல கட்சிகளுக்கு. முதன் முதலாக வைத்தியர் அதை ஒரு அடையாளப்படுத்தி கொண்டு தன்னுடைய களத்தை அவர் கையில் எடுத்திருக்கின்றார். அவருடைய சின்னமாக ஊசி சின்னத்தை குறிப்பிடுகின்றார். ஒருவேளை மருத்துவராக இருந்த காரணத்தினால் அந்த ஊசி சின்னம் அவருக்கு பிடித்திருக்கிறதோ என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. ஆயினும் மக்கள் மத்தியிலே ஊசி என்கின்ற வார்த்தை எல்லா மக்களுமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, எல்லோரும் அதை அனுபவித்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு நோய் போன்ற விடயங்களில் சிக்குகின்ற பொழுது நாம் செலுத்துகின்ற மருந்து அந்த ஊசியின் வழியாகத்தான் செலுத்துவார்கள். அப்படி செலுத்துகின்ற அந்த மருந்து தான் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றது. இந்த வைத்தியர் தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த ஊசி கூட மக்கள் மன்றத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்கி மக்கள் இனத்தை காக்கக்கூடிய ஒரு களத்திற்கு அது வழி திறந்திருக்கிறது என்பதாக வைத்தியர் குறிப்பிடுகிறாரோ என்கின்ற எண்ணம்தான் வருகின்றன. வைத்தியருடைய புது கட்சிக்கு நாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அந்த கட்சி மக்களுக்கான நல்ல விடயங்களை செய்கின்ற பொழுது நாம் தொடர்ச்சியாக அவருக்கான ஆதரவு குரலாக ஒலித்து கொண்டே இருப்போம். நன்றியுடன் இன்பா.